கேரட்டை வச்சு இப்படியும் செய்ய முடியுமான்னு யோசிப்பீங்க. carrot சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இப்படி செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. அருமையான ரெசிபிங்க, ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன்னு நீங்களே பாருங்கள் வாங்க. இந்த ரெசிபி செய்யறதுக்காக நான் 400 கிராம் அளவுக்கு carrot எடுத்துருக்கேங்க. 400 கிராமுக்கு கிட்டத்தட்ட 4 carrot நிற்கிது. அதாவது மீடியம் சைஸு, பெரிய சைஸு அந்த மாதிரி. இந்த கேரட்டுடைய தோலை நம்ம சீவிட்டு நுனி பகுதிகளையும் கட் பண்ணி எடுத்துக்கணும். மெலிசாக அந்த தோலை மட்டும் சீவுங்க, சதைப்பகுதி சீவ வேண்டாம். இந்த மாதிரி சீவி எடுத்துக்கோங்க. கேரட்டு நான் தோல் சீவி எடுத்துட்டேங்க. இந்த மாதிரி மெலிசாக தோலை மட்டும் சீவிட்டு இந்த நுனி பகுதியை நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இதே மாதிரி நாம் எடுத்த எல்லா கேரட்டுமே சீவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சீவிட்டு சுத்தமாக கழுவி எடுத்துக்கோங்க. நான் எடுத்த 4 கேரட்டுமே நல்லா தோல் சீவிட்டு பாருங்கள், இந்த நுனி பகுதிகள் எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துட்டேன். இந்த தோலை வந்து வீட்டில் செடி வச்சுருந்தீங்கன்னா அதுக்கு உரமாக போட்டுடுங்க. அதுக்காக தான் நான் எடுத்து வச்சுருக்கேன். கேரட்டை வேக வைக்கிறதுக்காக ஒரு குக்கர் பாத்திரம் எடுத்துக்கோங்க. நான் ஒரு குட்டி குக்கர் தான் எடுத்துருக்கிறேன். இன்னும் நான் ஸ்டவ்வை ஆன் பண்ணலை. நாம் தோல் சீவின கேரட்டை இது உள்ளார வச்சுக்கலாம். கேரட்டை நம்ம தண்ணி ஊற்றி வேக விட போகிறது இல்லைங்க, பால் தான் ஊற்றி வேக விட போகிறோம். 2 கப்பு காய்ச்சின பால் தான் நான் ஊற்றி வேக விட போகிறேன். நான் 2 கப்பு அளவுக்கு பால் ஊற்றிருக்கேங்க. வாசனைக்காக ஒரு 3 ஏலக்காய் அதை சேர்த்துக்கோங்க. இந்த ஏலக்காய் சேர்க்கறதுனால நமக்கு carrot வாசனை வராமல் இருக்கும், அதுக்காக தான் சேர்க்குறோம். கேரட்டில் கொஞ்சமாக இனிப்பு சேர்க்கறதுக்காக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை அதை சேர்த்து விட்டுக்கிறேன். இப்போ நம்ம மூடி போட்டு விட்டுடலாம். நான் குக்கர் கேஸ்கட் போட்டு வச்சுருக்கேன். வெயிட்டும் போட்டாச்சு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு விசில் விட்டுடுங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 3 விசில் விட்டுடுங்க. carrot அப்போ தான் நல்லா பஞ்சு மாதிரி வெந்து கிடைக்கும். குக்கர் 4 விசில் முடிஞ்சதும் நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேங்க. இப்போ பாருங்கள், ப்ரெஷர்லாம் நல்லா ரிலீஸ் ஆகிடுச்சு. தூக்கி பார்த்தாலே தெரிஞ்சிடும் carrot நல்லா வெந்திருக்கு. இந்த கரண்டியை வச்சுட்டு நம்ம குத்தி பார்க்கலாம். பாருங்கள், அப்படியே சாஃப்டாக கட்டாகி வெளியே வருது. இந்த மாதிரி தான் நல்லா சாஃப்டாக கட் ஆகணும். இதை அப்படியே இந்த கரண்டிலே ஒரு 4-5 துண்டுகளாக வெட்டி விட்டுட்டு இதை நல்லா சூடு ஆற விட்டுடுங்க. இல்லை தனியாக பிளேட்டில் எடுத்து வச்சு கூட கேரட்டை நம்ம ஆற விட்டால் சீக்கிரமாகவே ஆறிடும். கேரட்டு நல்லா சூடு ஆறிடுச்சுங்க. சுத்தமாக சூடு இருக்கக்கூடாது. பாருங்கள், அப்படியே கேரட்டை நசுக்குனா அப்படியே நசுங்குது. இந்த அளவுக்கு வேக வைக்கணும். நம்ம சேர்த்து வேக விட்ட ஏலக்காயை நான் சேர்த்து எடுத்து வச்சுருக்கேன். இதை நாம் மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். வேக வச்ச பாலையும் அப்படியே வச்சுக்கோங்க, நம்ம அப்புறமா சேர்த்துக்கலாம். நான் அரைக்கிறதுக்காக ஜூஸர் ஜார் எடுத்துருக்கேங்க, அதில் மாற்றி விட்டுக்கிறேன்.
வேக வச்ச carrot எல்லாத்தையும் நான் ஜூஸர் ஜாருக்கு மாற்றிட்டேங்க. இப்போ இதுக்கு சேர்க்கறதுக்காக நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். வேக வைக்கும் பொழுது 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருந்தோம். இப்போ நான் மெஷரிங் கப்பில் அரை கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். அதாவது 120 ml அளவுக்கு எடுத்திருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளவு இனிப்பு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஒயிட் சுகர் வேண்டாம்னா நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். ஆனால் டேஸ்ட்டும் மாறும், கொஞ்சம் நிறமும் மாறும். இப்போ நம்ம பால் சேர்க்காம இதை அப்படியே அரைச்சிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்து அரைச்சிக்கலாம். carrot இப்போ நல்லா அரைப்பட்டுருக்குதுங்க. இந்த சமயத்தில் நம்ம பாலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு அரைச்சி விட்டுக்கலாம். நான் பாதி பால் சேர்க்குறேன். வேக வச்ச பால் தான் இது. எக்ஸ்ட்ரா பால் எதுவும் நான் சேர்க்கலை. நம்ம வேக வைக்கிறதுக்காக ஊற்றி வச்ச பால் எல்லாத்தையுமே நான் சேர்த்து அரைச்சிட்டேங்க. பாருங்கள் எவ்வளோ ஃபைன் பேஸ்ட்டாக இருக்குது, நல்லா திக்காக இருக்குது, க்ரீமியாக. நம்ம பால் சேர்த்து வேக விட்டு அரைச்சதுனால தான் நல்லா க்ரீமியாக இருக்குது. இதையே நீங்கள் தண்ணி சேர்த்து வேக விட்டு அரைச்சிங்கன்னா அந்தளவுக்கு க்ரீமியாக வராது. நான் ஏலக்காயும் சேர்த்து அரைச்சிட்டேன். உங்களுக்கு ஏலக்காய் வேண்டான்னு நினச்சிங்கன்னா அதை எடுத்துட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம ஐஸில் போட்ட தண்ணி, நான் ஐஸ் க்யூபை தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன், அதை நம்ம சேர்த்துக்கலாம். இது வரைக்கும் நம்ம தண்ணியே சேர்க்கலை, இப்போ தான் சேர்க்க போகிறோம். உங்களுக்கு நல்லா சில்லுன்னு வேணும்னா ஐஸ் க்யூப் போட்டுக்கோங்க, இல்லை அப்படியே கூட நீங்கள் குடிக்கலாம். இது நல்லா ஒரு தடவை ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடுறேன். ஐஸ் போட்ட தண்ணி சேர்த்து ஒரு தடவை நல்லா ஒரு சுற்று சுற்ற விட்டேங்க. இன்னமும் பாருங்கள் நல்லா க்ரீமியாக திக்காக தான் இருக்குது. இந்த திக்னஸ் போதுன்னா இப்படியே நம்ம அதை குடிக்கிறதுக்கு வச்சுக்கலாம். இல்லை இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்க்கணுன்னாலும் நம்ம சேர்த்துக்கலாம். நான் ஒரு மிக்சிங் பவுலுக்கு ஃபஸ்ட்டு மாற்றி விட்டுக்கிறேன். கரண்டியில் காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு எவ்வளோ திக்னஸ் இருக்குன்று. இப்படி கோடு போட்டால் அப்படியே நிற்கிது பாருங்கள். அந்த அளவுக்கு நல்லா திக்காக க்ரீமியாக இருக்குது. இதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா நம்ம பாலில் வேக விட்டது தான், பால் சேர்த்தது தான் காரணம். ஆனால் பால் காய்ச்சின பால் பயன்படுத்தணும். இப்போ நான் மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கிறேன். நான் எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே சேர்க்கலைங்க. ஏற்கனவே சேர்த்த பால் தண்ணி அவ்வளவுதான். இந்த திக்னஸ் வந்து நமக்கு கரெக்டாக இருக்கும். இதை விட தண்ணியாக இருந்தால் நல்லா இருக்காது. எனக்கு இனிப்பும் கரெக்டாக தான் இருக்குது. ஏலக்காய் சேர்த்து அரைச்சதுனால அந்த விதைகள் கொஞ்சம் அங்கங்கே மிதந்துட்டுருக்கு. அதோட சேர்த்தே சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இன்னும் வாசனைக்காக நான் எசன்ஸ் சேர்க்கலான் இருக்கிறேன். எசன்ஸ் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா சேர்க்க வேண்டாம். இது ஆப்ஷனல் தான். நான் ரோஸ் எசன்ஸ் தான் சேர்க்குறேன். கொஞ்சமாக சேர்த்து விட்டுக்கலாம், ஒரு 2-3 துளிகள். பாருங்கள், ரொம்ப அதிகமாக சேர்த்துட்டா ஃப்ளேவர் அதிகமாகிடும். கூடவே பார்த்தீங்கன்னா கட் பண்ண பாதாம் பிஸ்தா நட்ஸை வந்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஃப்ரெஷ்ஷான ஃப்ரூட்ஸை கூட பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வாழைப்பழம், மாம்பழம் இந்த மாதிரி ஏதாவது ஃப்ரூட்ஸை கூட பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூட நட்ஸையும் சேர்த்து கட் பண்ணி நீங்கள் சேர்த்துக்கலாம். இதை சாப்பிடும் பொழுது இந்த நட்ஸு வந்து பல்லில் கடிப்படும் பொழுது அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்குங்க.
நம்ம எதுவுமே கலர்லாம் சேர்க்கலை. கேரட்லேருந்து அந்த ஒரிஜினல் கலர் தான் நமக்கு கரெக்டாக கிடச்சிருக்குது. பாருங்கள், சூப்பராக தயாராகிடுச்சு. இப்போ நான் சர்விங் கிளாஸ்க்கு மாற்றிடுறேன். நான் 2 சர்விங் கிளாஸ்க்கு மாற்றிட்டேங்க. மிச்சம் இவ்வளவு இருக்குது. நம்ம கிட்டத்தட்ட 400 கிராம் தான் carrot போட்டு நம்ம carrot kheer செஞ்சோம். இது கிட்டத்தட்ட ஒரு 6 பேர் சாப்பிட்ற அளவுக்கு நம்ம தயார் பண்ணியிருக்கோம் பாருங்கள். இதை அப்படியே நான் ஓரமாக வச்சிடுறேன். இப்போ இதில் தேவையான ஐஸ் க்யூபை நாம் போட்டு விட்டுக்கலாம். உங்களுக்கு சில்னஸ் வேணும்னா போட்டுட்டு குடிக்கலாம். இது கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் சப்ஜா விதைகளை கூட ஊற வச்சு சேர்த்துக்கலாம். நான் சேர்க்கலை. சப்ஜா விதைகளை வந்து ஒரு 5 நிமிஷம் ஒரு டீஸ்பூன் எடுத்துகிட்டு நார்மல் வாட்டர் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு 5 நிமிஷம் ஊற விட்டுட்டு சேர்த்து கலந்துட்டு சாப்பிட்லாம். ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும். கார்னிஷ்காக நம்ம நறுக்கின நட்ஸு அப்படியே மேலே தூவி விட்டுக்கிறேன். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் இருக்கக்கூடிய கேரட்டையும் பாலையும் வச்சு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக நம்ம carrot kheer செஞ்சிட்டோம். இந்த வெயிலுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. எனக்கு கூட ரொம்பவே பிடிக்கும். ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபின்னு சொல்லலாம். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துடலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. என்னால் சாப்பிட்டுட்டு உடனே பேச முடியல, சில்லுன்னு இருந்தனால. அருமையாக இருக்குது. நம்ம ஏலக்காய் சேர்த்ததுனால ஏலக்காய் ஃப்ளேவர் நல்லாவே தெரியுது. பாலும் அந்த கேரட்டும் கரெக்டாக இருந்ததுங்க. அளவுகள்லாம் சர்க்கரையோட அளவும் கரெக்டாக இருந்தது. இன்னும் ஐஸ் க்யூபும் அந்த நட்ஸும் போட்டோன்னே இன்னும் கேட்கவே வேண்டாங்க, அட்டகாசமாக இருந்தது. உண்மையாக சொல்லணும்னா ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக அருமையாக இருந்ததுன்னு சொல்லலாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கிற பொருளை வச்சு சட்டுன்னு நாம் ரெடி பண்ணி கொடுத்துடலாம். இந்த மாதிரி அடிக்கடி செஞ்சு கொடுக்கறது குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கவும் செய்யும். அதே சமயம் ரொம்ப ஹெல்த்தியானதாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.